இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அன்னையின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயராலும் அன்னையின் பெயராலும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு மிக அருமையான ஒரு தலைப்பு, தூய்மையின் சிகரம் அன்னை மரியாள். ஏன் அன்னை மரியாளுடைய பெற்றோர்கள் யார்? சுவக்கிம், அன்னா. கடவுள் பரிசுத்தமானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மகளாக அன்னை மரியாள் பிறக்க திருவுளம் கொண்டார். ஜென்ம பாவம் தீண்டாமல் இருக்க கடவுள் சிறப்பான முறையிலே அன்னை மரியாளுக்கு இந்த வரத்தையும் கொடுத்தார். ஆகவே புனிதத்திலே எல்லா புனிதர்களையும் விட, எல்லா அச்சிஷ்டர் அச்சிஷ்டவர்களையும் விட மேலானவராக அன்னை மரியாள் இருக்கின்றார்கள். அமல அன்னை என்று சொல்லுகின்றோம், பாவமே இல்லாதவர். அன்னை மரியாள் இத்தகைய ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தாலும் அவரிடமிருந்த அந்த தாழ்ச்சி, புனிதத்தன்மை, அன்பு, கஷ்டப்பட்டு வேலை செய்வது, எல்லாருக்கும் உதவி செய்வது, துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வது, இறைவனுடைய திருவுளத்தை எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவது, இதையெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். லேவியராகமம் பத்தொன்பது இரண்டிலே நாம் படிக்கின்றோம், நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். கடவுளுடைய வாக்குறுதி, கடவுளுடைய வார்த்தை. ஒன்று பேதுரு பதினைந்து பதினாறுல கூட நாம் படிக்கின்றோம், உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையால் தூய்மையாக இருங்கள். தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார். எபிரேயர் பன்னிரெண்டு பதினான்கிலே நாம் படிக்கின்றோம். இன்னும் மத்தேயு நற்செய்தியிலே அந்த மலை பிரசங்கத்திலே நாம் அழகாக இந்த வார்த்தைகளை படிக்கின்றோம். ஐந்து எட்டாவது வசனம், தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். கடவுளுடைய தரிசனத்திலே பிரசன்னத்திலே வாழ்வார்கள். கடவுளோடு கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்பதை இப்படி நாம் தூய உள்ளத்தோடு வாழும்போது நாம் உணர முடிகின்றது. இதையெல்லாம் அன்னை மரியாள் இத்தகைய ஒரு மேலான புனிதமான உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஆகவேதான் அன்னை மரியாள் இந்த தூய்மையின் சிகரமாக, புனிதத்தின் சிகரமாக, எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அன்னை மரியாள் இருக்கின்றார்கள். ஒரு சில உதாரணங்கள் சொல்ல வேண்டுமானால், அன்னையின் வழியாக நீங்கள் எத்தனையோ புதுமைகளை புதுமைகளை பெற்றிருப்பீர்கள். இங்கே நடந்த ஒரு புதுமை நான் ஒருவேளை சொல்லியிருக்கலாம். இந்த மரியா பாட்டி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியல, இங்க வந்து மாசக்கணக்கில் தங்கியிருப்பாங்க. அப்புறம் இந்த பசங்க பிரைமரி ஸ்கூல் ஹை ஸ்கூல் பசங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் போகும்போது யாருக்காவது சட்டை கிழிஞ்சிருந்தா அவங்கள கூப்பிட்டு ஒரு பெட்ஷீட் எடுத்து கேர்ள்ஸாக இருந்தால் எல்லாம் கழட்டி கொடு, நான் தைச்சு கொடுன்னு தைச்சு கொடுப்பாங்க. பாய்ஸும் அப்படிதான். அதே நேரத்தில் ஒரு சில பசங்க என்ன செஞ்சாங்க, பை பை கிழிஞ்சிருந்தா உடனே ஒரு உடனே கடைக்கு போகணும், father father we go to the shop அப்படின்ட்டு கடைக்கு கூப்பிடுவாங்க, பை வாங்கி கொடுத்துருவாங்க. அது அந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த டீச்சர்ஸ் எல்லாம் என்ன வேலை செய்யறாங்க, இந்த பசங்களெல்லாம் சட்டையெல்லாம் கிழிஞ்சு வந்திருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஏன் தைச்சு கொடுக்க மாட்டாங்க, நம்ம டீச்சர்ஸ் யாராவது பசங்க சட்டை கிழிஞ்சிருந்தா தைச்சு கொடுப்பாங்களா? அந்த பாட்டி என்ன கேள்வி கேட்பாங்க. அப்போ இங்கே பல வாரங்கள் இருந்து இங்கிருந்து போக வேண்டிய ஒரு நேரம் வந்துச்சு. ஒசூருக்கு போகிறோம், ஃபாதர் அருள்ராஜா இருக்கிறாரு. அப்புறம் வந்து ஒன்று சொல்றாங்க, தேடிட்டே இருந்தாங்க, என்னடா பாட்டி தேடுறாங்களான்னு பார்த்தா கையில இருக்கிற மோதிரம், அவங்களுடைய வெள்ளி விழாவுக்காக அவர் கணவன் வாங்கி கொடுத்த மோதிரம் அன்பளிப்பு, அதை காணோம். இந்த லாங்குவேஜ் மொழி தெரியலன்னா கூட லவ் ஹேஸ் நோ ப்ராப்ளம், அந்த அன்பு இருந்தா ஒரு மொழி பிரச்சனையே இல்லை. மணிக்கணக்கா அவங்க ஜெர்மன் பேசுவாங்க, நம்ம பசங்க ஏதோ ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை மணிக்கணக்கா பேசி சிரிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப நான் நினைச்சேன், அந்த மோதிரம் காணோமே, கையெல்லாம் பிடி பிடிச்சிக்குவாங்க, அந்த பசங்க யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு, primary school headmaster teachers teachers கிட்ட எல்லாம் கேளுங்க, அந்த சில்ட்ரன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, மோதிரம் யாராவது எடுத்துட்டாங்களா. ஒரு மணி நேரம் தேடணும், மூணு பேர், நானும் ஃபாதர் அருள் மரியா பாட்டி மூணு பேரும் தேடு தேடுன்னு தேடுறோம். அப்புறம் வந்து சரி மாதா கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். நேராக அங்கே போனோம் நம்ம மாதா கிட்ட. அங்கே போயிட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம், அவங்க அவங்க என்ன நினைப்பாங்க, இவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க, மோதிரத்தை எடுத்துட்டாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி அந்த அந்த நாட்டு மக்கள் அவங்க மகளும் மருமகனும் என்ன நினைப்பாங்கன்ட்டு ஒரு கவலையா இருந்துச்சு. மாதா கிட்ட போய் வேண்டும் போது திடீர்னு உள்ளத்துல அது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததே இல்லை. மாதாவுடைய உந்துதனால என்னாச்சு, நீ நேரா போ, வாஷிங் மிஷினை திறந்து அங்கே கையை வை அப்படின்ற ஒரு உந்துதல் மாதா கொடுத்தாங்க. நேராக வந்தா அந்த சாமியார் ரூம்ல இந்த வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் போய் அதை திறந்து கையை வைக்கிறேன், அங்கே இருக்குது மோதிரம். அவங்க துணி வந்து துவைச்சு அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து துணி துவைக்கும் போது அந்த அது அப்படியே விழுந்துட்டு இருக்குது, தெரியல. அது ஒரு புதுமை என்று தான் நான் நினைக்கின்றேன். அடுத்தது இந்த மோரூர்ல ஒரு சின்ன கோயில். அந்த கோயில் கட்டுவதற்கும் மாதா கோயில் நல்ல மழை பெஞ்சுது. இன்னைக்கு பரவாயில்ல, அங்கங்க மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கூலா இருக்குது. ஜெபமாலை நேரத்திலே நல்லா இருந்தது. அப்ப அந்த ஓட்டு வீடு விழுந்துடுச்சு. ஆயர்கிட்ட கேட்டேன், சிங்கராயர்கிட்ட, அந்த மோரூர்ல கோயில் அங்க ரெண்டே குடும்பம் தான் இருக்குது, கோயில் இடிஞ்சு விழுந்து விழுந்து விட்டது, நான் செய்யலாம், ஒரு ப்ராஜெக்ட் அப்ளிகேஷன் போடலாம் அப்படின்னாரு. மரியா பாட்டிக்கிட்ட சொன்னேன், ஐயோ அவங்க ப்ராட்டஸ்டண்டா இருந்தாலும் மாதா மேல எவ்வளவு பக்தி பாருங்க, மாதா கோயிலா, அது உடனே கட்டி ஆகணும். நிறைய காசு கொடுத்தாங்க. அந்த அழகான கோயில் கட்டியாச்சு. ஒரு நாள் மாசம் ஒரு நாள் பூசை, இங்கிருந்து கொஞ்சம் பேரை கூட்டிட்டு போவோம். ரெண்டு வீட்டுல எத்தனை பேர் வருவாங்க. அப்புறம் போறதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரே தலைவலி, தாங்க முடியாத தலைவலி. நீ பூசையை கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்ட்டு ஒரு வருஷம் இல்லை பரவாயில்ல போகலாம் அப்படின்ட்டு அங்கே போனோம். கோயிலில் போய் உட்காந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து நான் அப்படியே உட்காந்துருப்பேன். தலைவலி போன இடமே தெரியல. அதுவும் மாதாவுடைய ஒரு புதுமை என்று தான் நினைக்கின்றேன். அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே நம்ம ஊர்ல இருக்கிற சிஸ்டம் என்ன சபை தெரியுமா? என்ன சபை இவங்க? Franciscan Servants of Mary. Very good, கரெக்டாக சொல்றீங்க. இந்த சிஸ்டர்ஸ் வளர்த்த ஒரு பொண்ணு சேலத்துல ஜான்சன் பேட்டையில மேரி ரத்னா இருக்குது. அது கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு பசங்க. அப்புறம் பசங்க ஏதோ வேலை செய்கிறாங்க. அந்த ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி அந்த மேரி ரத்னா எனக்கு ஃபோன் பண்ணி, ஃபாதர் போன வருஷம்லாம் நான் ரொம்ப சிக்காயிட்டேன், லங்ஸில் ஏதோ ஒன்று பெரிய பிரச்சனை, எனக்கு நடக்க முடியல, பெட் ரிடனாக இருந்தேன். அப்புறம் வந்து செத்து போயிடுவாங்க, செத்து போயிடுவேன்னு நான் நினச்சேன். பசங்கள்லாம் வருத்தப்பட்டாங்க. ஒரு நர்ஸை வச்சு காசு கொடுத்து அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வேளாங்கண்ணி மாதா கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். என்ன வேணுன மாதாவே, அந்த பொண்ணு வந்து அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. இந்த சிஸ்டர்ஸ் அந்த காலத்துல மதகுண்டப்பள்ளியில் அப்பா அம்மா இல்லாதவங்க யாராவது குழந்தைய கொண்டு வந்து கொடுத்தாலும் வாங்கி வளர்த்தாங்க. நிறைய பேர் இன்னும் இருக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு தான் அந்த மேரி இருந்தான். நானே ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்லை, ரெண்டு கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் செத்து போயிட்டு அவங்க என்ன ஆவாங்க? மாதாவே, நிறைய காசு செலவு பண்றதுக்கு என்கிட்ட காசு இல்லை, ஆனா நான் வேண்டுகிறேன், வேளாங்கண்ணிக்கு வந்து என்னோட முடிய காணிக்கையா நான் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிட்டு அவங்க அதிசயமா உடல் நலம் பெற்று, அந்த உடல்நலம் பெற்ற உடனே வேளாங்கண்ணிக்கு போய் முடிய கொடுத்துட்டு வந்துட்டேன் ஃபாதர், இப்ப பரவாயில்ல நடக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால மாதாவினுடைய சிக தூய்மையின் சிகரமான அந்த அன்னை மரியாளிடம் நாம் கேட்கும்போது எல்லாமே நமக்கு கிடைக்கின்றன. ஒரு நல்ல பக்தியான ஒரு வாழ்க்கை, சாட்சிய வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, குடும்பத்தினுடைய தேவைகள், பிள்ளைகளுடைய படிப்பு, திரு நல்ல ஒரு திருமணம் ஏற்பாடு, இப்படியாக எதுவாக இருந்தாலும். அப்புறம் பிரிந்த குடும்பங்கள் சண்டையா, மாதாவை பற்றி சொல்லும்போது விண்ணக மண்ணக அரசி, queen of heaven and earth, அப்புறம் குயின் ஆஃப் பீஸ் சொல்லுவாங்க, அமைதியின் அரசி அன்னை மரியாள். உனக்கு அமைதி வேண்டுமா? மரியாளிடம் கே கேட்கும் போது பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேருகின்றன, அங்கே அமைதி ஏற்படுகின்றது. அன்பியத்துக்கு அன்பியத்துக்கு போக சொன்னா அன்பியத்துக்கே அவங்க வரலன்னா அந்த வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் சண்டை, நாங்க அங்க போக மாட்டோம், அவங்க இங்க வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுபவர்களும் உண்டு இல்லையா? ஆனா மாதா கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அதையெல்லாம் அவர்கள் சரி செய்து விடுகின்றார்கள். இன்னும் நிறைய உதவி செய்யலாம். இன்னைக்கு பவனியா வந்தீங்க இல்லையா? வந்தோம், நானும் வந்தோம் உங்களோட. நல்லா ரொம்ப மழை பெய்யலன்னா கொஞ்சம் சூடாக தான் இருந்திருக்கோம், நல்லா காற்று, அப்புறம் ஒரு மாதிரி இன்டர்நேஷ்னல் தான் இப்போ திருச்செங்கோடு. அருண் வந்து ஸ்பெயினில் வேலை செய்கிறாரு. நம்ம பங்குல இருந்த அந்த பிரதர் மெர்சிதாரியன் அது இன்டர்நேஷ்னல் காங்கிரேஷன் தான். ஆகவே வளர்ச்சி நிறைய நிறைய சேரெல்லாம் இருக்குது. இந்த பவனி வரும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஏறக்குறைய லூர்து நகரில் சாயங்காலம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு பல நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்து, அவங்க நீங்கள் நிறைய பேர் கையில் ஜெபமாலை வச்சுருந்தீங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த திருநாள் சமயத்தில் மெழுகு திரிகளை ஏந்தி வாழ்க வாழ்க பாடினோம் இல்லையா? ஆவே ஆவே அதே தான் லத்தீனில் பாடும்போது அந்த ஆவே ஆவேன்னு பாடும்போது எல்லா நாட்டு மக்களும் கரங்களை உயர்த்தி அந்த மெழுகு திரிகளை உயர்த்தி பாடும்போது அவ்வளவு தெய்வ பிரசனமா இருக்கும். மாதா மாதாவுடைய பக்தி, மாதாவுடைய பிள்ளைகள் அந்த திருத்தலத்துக்கு சென்று அங்கு ஜெபிக்கும் போது இங்க கூட எல்லாரும் கைகளை உயர்த்தி பாடும்போது அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்தது. கைகளில் மெழுகுத்திரை இல்லை என்றாலும் இப்படியாக நாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது நற்செய்தி கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை, ஜபத்தினால் ஆகாதது ஒன்றுமில்லை இல்லையா? அன்னை மரியாளுக்கு வந்து நீ கணவனை அறியாமலேயே ஒரு குழந்தையை பெறப்போகின்றாள் என்பது அன்னை மரியாளுக்கு அது ஒரு பெரிய தவறா தெரிஞ்சது. ஆனா இது கடவுளுடைய விருப்பம், தூய ஆவியானவருடைய செயல். ஆகவே ஒரு மகனை, பரிசுத்த மகனை நீ பெற்றெடுக்கின்றீர், இது கடவுளுடைய விருப்பம் என்று சொல்லும்போது அன்னை மரியாள் என்ன சொன்னாங்க? ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே நடக்கட்டும். எந்த ஒரு பக்தரும் ஒரு இந்த பக்தியோடு இத்தகைய வார்த்தைகளை ஒருவர் சொல்லுவாரானால் அவருடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவருடைய அடிமை, servant of God, I am the servant of God. கடவுளே உமது விருப்பத்தை நான் நிறைவேற்ற நான் தயாராக இருக்கின்றேன், அனுப்பும். ஒரு துறவிகளுடைய வாழ்க்கையில எங்க டிரான்ஸ்ஃபர் எல்லாம் போடுறாங்க இல்லையா, இங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும், இதுதான் வேணும், அதுதான் வேணும்னு எல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் டிரான்ஸ்ஃபர் போட்டால் போய் தான் ஆகணும். ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, ஃபாதர் பெரிய டோமினிக் அங்கே சேலத்தில் இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார், என்ன ஃபாதர் டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டுக்கிறீங்க? நான் பிஷப்கிட்ட சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? ஆண்டவரே என்னை எங்கனாலும் போடுங்க, ஸ்கூல்ல இருக்கிறான், எந்த ஊருக்குனாலும் போடுங்க, நீங்க நரகத்துக்கு அனுப்புனா கூட நான் போறது ரெடி அப்படின்னு சொன்னாராம். இப்படி கன்னியர்களும் சாமியாரங்களும் சிஸ்டங்களும் இப்படி சொன்னாங்கன்னா அந்த ப்ரொவின்சியல் ஜெனரல் அல்லது அந்த பிஷப்க்கு எப்படி இருக்கும்? உச்சி குளிந்துரும். பரவாயில்லடா, எல்லாரும் என் பேச்சை கேட்குறாங்களே, கீழ்படிகிறாங்களே அப்படின்ட்டு. ஒரு நாள் மைக்கேல் போஸ்கோ ஆண்டவர் சென்ட் ஜான்ஸில் நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி சாயங்காலம் பேசும்போது அவர் ஒரு நாள் சொல்றார், என்ன ஃபாதர் என் பேச்சை யார் கேட்குறாங்க? இந்த சாமியாருங்களும் கேட்கறதில்ல, இந்த ஜனங்களும் கேட்கறதில்ல அப்படின்ட்டு ஒரு நாள் அப்படியே சும்மா ஓரலா பேசிட்டு இருக்கும்போது அப்படி சொன்னாரு. ஆகவே இப்படியாக நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது, அன்னை மரியாதை தேடி செல்லும் போது நமக்கு நம்மையும் புனிதராக மாற்றுகின்றார்கள். நம்மிடமுள்ள தீமையெல்லாம் அகற்றி விடுகின்றார்கள். நேரான பாதையை காட்டி இதிலே நீ நடக்க வேண்டும், ஆண்டவருடைய கட்டளை இது, ஆண்டவருடைய வழி இது, இறை வார்த்தை நீ கடைபிடித்தால் அது உனக்கு விடுதலை கொடுக்கும், தீமையிலிருந்து உன்னை காப்பாற்றும். இதெல்லாம் அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கும் அற்புதமான காரியங்கள். ஆகவே இதுவரைக்கும் அன்னை மரியாள் செய்த அனைத்து நன்மைகளுக்காக, புதுமைகளுக்காக நன்றி சொல்லி தொடர்ந்து சிகரத்தின் உச்சமாகிய அந்த அன்னை மரியாளிடம் இருந்து நாமும் அவரைப் போல புனிதர்களாக, உதவி செய்பவர்களாக, ஜெபம் செய்பவர்களாக, பிறரை அன்பு செய்பவர்களாக, எல்லாரையும் ஏற்றுக்கொள்பவர்களாக வாழ வரம் கேட்டு மன்றாடுவோம். ஆமீன்.